நம்மளை மாதிரி காமன் மேன் தெரிஞ்சுக்க வேண்டியது, அது லீகல் டெண்டர் இல்லை, அதுக்கு லீகல் ஸ்டேட்டஸ் கிடையாது.
லீகல்
அதாவது bitcoin ஐ நீங்கள் யார்கிட்டயா கொடுத்துட்டு ஏமாந்தீங்கன்னா எந்த கோர்ட்லேயும் போய் ஃபைட்லாம் பண்ண முடியாது. மண்டே உடச்சிக்கிறாங்க. Federal Bureau of Investigation, FBI, SEC, Security Exchange Commission, US, எப்படி இதை தடை பண்ணுறதுன்னு இன்னி வரையும் முடியல. அந்த மாதிரி பண்ணிவிட்டு உலகம் ஃபுல்லாக இந்த bitcoin எஸ்பெஷலி சைனா, US அங்கெல்லாம் எக்கச்சக்கமாக புழக்கத்தில் இருக்குது.
வணக்கம் நேயர்களே, நம்ம நிகழ்ச்சியில் தொடர்ந்து credit card, bitcoin, cyber security, cyber currency இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் பற்றி கிட்டத்தட்ட 50 வருடங்களுக்கு மேலாக அனுபவம் வச்சிருக்கக்கூடியவர், பேங்கிங் செக்டாரில், ஷிப்பிங்கில், டீச்சிங்கில் இப்படி பல்வேறு துறைகளில் முக்கியமான பதவிகளில் வந்து இருந்தவர் நம்ம ஆர் நாராயணன் சார் நமக்கு விளக்கம் கொடுத்துட்ருக்காரு. வாங்க தொடர்ந்து நிகழ்ச்சியை பார்ப்போம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? Okay sir. So இன்றைக்கி bitcoin பற்றி நம்ம பேசுவோம் சார். ஸோ bitcoin வந்து நிறைய பேருக்கு கொஞ்சம் தெரியும், ஒரு சில பேருக்கு அங்கங்கே கேட்டிருப்பாங்க, ஒரு சில பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ bitcoin ஐ பற்றி ஒரு காமன் மேன் என்ன தெரிஞ்சுக்கணும் சார்?
bitcoin ங்கிறது வந்து ஒரு மெய்நிகர் நாணயம். தமிழில் சொன்னால் மெய்நிகர் நாணயம்னா கண்ணுக்கு தெரியாத நாணயம். ரெண்டாவது ரொம்ப நம்மளை மாதிரி காமன் மேன் தெரிஞ்சுக்க வேண்டியது, அது லீகல் டெண்டர் இல்லை, அதுக்கு லீகல் ஸ்டேட்டஸ் கிடையாது.
லீகல்
அதாவது bitcoin ஐ நீங்கள் யார்கிட்டயா கொடுத்துட்டு ஏமாந்தீங்கன்னா எந்த கோர்ட்லேயும் போய் ஃபைட்லாம் பண்ண முடியாது.
ஒரு கேம்பிள் மாதிரியா?
ஏன்னா அதுக்கு லீகல் ஸ்டேட்டஸே கிடையாது.
ஓகே,
அது ஒரு அசெட். அது கூட ஒரு அசெட்டுன்னு 10-12 வருஷத்துக்கு அப்புறம் தான் எல்லா கண்ட்ரீஸ்லேயும் அக்செப்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த bitcoin 2010லேயே நான் இந்த bitcoin ஐ பற்றி கிளாஸஸ்லாம் எடுக்கும்போது கேஸ் ஸ்டடிலாம் கொடுத்து லெக்சர்லாம் கொடுத்துருக்கேன். அப்போவே வந்து எல்லாருமே இதை பற்றி ரொம்ப எக்ஸைட் ஆனாங்க. அது ஒரு வர்ச்சுவல் currency, கண்ணுக்கு தெரியாத ஒரு currency. அப்படின்னா நோட்டும் கிடையாது, காயினும் கிடையாது. ஆனால் நீங்கள் அதனுடைய கிரெடிட்டை என்ஜாய் பண்ணலாம்.
அதை வச்சு நமக்கு என்ன பயன் சார்? இப்போ நான் bitcoin வாங்கினா எனக்கு என்ன யூஸ் இருக்குது?
bitcoin வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கையில் கேஷாக ஒன்றுமே வச்சுக்கவே வேணாம்.
ம்
நம்பர் 1. செகண்ட்லி, அதுக்கு அந்த லீகல் ஸ்டேட்டஸ் இருந்தால் தான் உங்ககிட்ட இருக்கிற bitcoin ஐ கொடுத்து நீங்கள் ஏதாவது வாங்கினா அதில் ஏதாவது டிஃபெக்ட் இருந்தால் அல்லது அதை விற்க ஆசைப்பட்டால் அதெல்லாம் முடியும்.
நீங்கள் ஒரு bitcoin, ஒரு 10 bitcoin உங்கள்கிட்ட இருக்குது. இன்றைக்கி ஒரு bitcoin வந்து $90,000, கொஞ்சம் இப்போ இன்றைக்கி இறங்கியிருக்கு $88,000. கரெக்டாக ஒரு 10 bitcoin உங்ககிட்ட இருக்குன்னு வச்சுங்க, $8,80,000 மல்டிப்ளைட் பை 85, அவ்வளோ ரூபாய்க்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினீங்கன்னா இந்த 10 bitcoin இல் அதை மறுபடியும் விற்கிறதுங்கிறது, விற்கலாம் இன்னொருத்தர் உங்கள் bitcoin.
ப்ராப்பர்ட்டியை.
ஆனால் விற்கிறதுல ஏதாவது ப்ராப்ளம் வந்து ஏதாவது ஆச்சுன்னா எந்த கோர்ட்டுக்கும் போக முடியாது, நீங்கள் எதையும் பண்ண முடியாது. ஏன்னா இன்னும் அது லீகல் டெண்டர் கிடையாது. லீகல் டெண்டர் அப்படின்னா என்னென்னா, எல்லா நாட்டிலையும், உலகத்தில் எல்லா நாட்டிலையும் government with the authority of central bank. Central பேங்க்குங்கிறது ஒரு கண்ட்ரியுடைய என்டையர் பேங்கிங் சிஸ்டம்க்கு தலைமை. அவங்களுக்கு தான் எல்லா பவர்ஸும். என்ன, நோட்டை அச்சடிக்கிறது, கிரெடிட்டை கண்ட்ரோல் பண்ணுறது, எல்லா பண சம்பந்தமான எல்லா விஷயமும் பேங்க்குக்கெல்லாம் டிசைட் பண்ணி இப்படி தான் பண்ணணும், இந்த செக்டாருக்கு தான் பணம் கொடுக்கணும், இதுதான் நீங்கள் உங்களுடைய டியூட்டிஸ் அப்படின்னு பண்ணிவிட்டு அவங்கள சூப்பர்வைஸும் பண்ணுறது. இது எல்லா நாட்டிலையும் சென்ட்ரல் பேங்க்னு ஒன்று இருக்கும். நம்ம நாட்டு சென்ட்ரல் பேங்க் வந்து ரிசர்வ் பேங்க், அமெரிக்கா நாட்டு சென்ட்ரல் பேங்க் வந்து ஃபெடரல் ரிசர்வ், சைனாவுடைய சென்ட்ரல் பேங்க் வந்து People's Bank of China, Japan வந்து பேங்க் ஆஃப் ஜப்பான். அந்த மாதிரி அந்த தலைமை பேங்க் சென்ட்ரல் பேங்க் தான் அந்த நோட்டை இஷ்யூ பண்ண முடியும், கரன்சியை.
ஓகே.
சைனாவில் யுவானில் yuan can be issued only by People's Bank of China. ஆனால் அவங்களுக்கு அந்த அத்தாரிட்டி இருந்தாலும் கவர்மெண்ட்டுக்கிட்ட தான் பணிஞ்சு போவாங்க,
ம்.
கவர்மெண்ட் சொல்கிறபடி தான் கேட்பாங்க, அவசியம் இல்லை. இப்போ அமெரிக்காவில் எடுத்தீங்கன்னா கவர்மெண்ட்லாம் ஒருத்தர் வாயே திறக்க முடியாது. ஃபெடரல் ரிசர்வ் வந்து அத்தாரிட்டி, இவ்வளோ தான் டாலர் இஷ்யூ பண்ணலாம், இவ்வளோ தான் டாலருக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் போடலாம் அப்படின்னு அவர் டிசைட் பண்ணால் பைடனோ ட்ரம்ப்போ கேட்க முடியாது. அதே தான் எல்லா கண்ட்ரிலையும் பொசிஷன் இருக்குது. ஆனால் அந்த மாதிரி இப்போது ரிசர்வ் பேங்க்னுடைய ஹெட்டு வந்து இல்லை நான் கவர்மெண்ட் சொல்கிறபடியே கேட்டால் எனக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்னு பண்ணினா
காயினோட வேல்யூஸ் வந்து இறங்காது அவ்வளோவா அப்படின்னு வந்து எப்பவுமே சொல்கிறாங்களே.
இல்லை இல்லை, bitcoin வந்து 2010 ஃபஸ்ட்டு டைம் வந்தபோது யார் அந்த bitcoin ஐ உள்ளுக்குள்ளே கொண்டு வந்தாங்க மார்க்கெட்லன்னு இன்னும் கூட கண்டுபிடிக்க முடியல.
ம்.
ஏன்னா கம்ப்யூட்டரில் ஒரு பட்டனை தட்டினா உங்களுக்கு ஒரு கிரெடிட் வருது. ஜப்பானா சைனாவான்னு இன்னும் அந்த கான்ட்ரவர்சி நடந்துகிட்டே இருக்குது.
இல்லை 3 பேர் சேர்ந்தா,
ஒரு குரூப்பாக சேர்ந்து அது ஒரு கம்ப்யூட்டரில் வர நாணயம், அது கம்ப்யூட்டர் மூலமாக வர நாணயம்.
குரூப்பாக சேர்ந்தா. சரி, ஓகே.
அதனால் அதனுடைய வேல்யூ அது முதல்ல வரும்போது $12 இருந்தது.
இப்போ 90,000 $88,000. அதனால் அது வந்து எவ்வளோ அதுக்கு வேல்யூ அதெல்லாம் வந்து அதனுடைய பரிமாற்றத்தில் தான் தெரியும். எவ்வளோ ஜனங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. நான் 4 bitcoin கொடுத்தா நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டா அதுக்கு இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட் வேல்யூ நீங்கள் கொடுக்கணும்.
ம்.
அது டாலரில் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க.
அது வந்து நம்ம இந்தியாவிலே நடக்குமா?
இந்தியாவில். இது வந்து எல்லா நாட்டிலையும் அது வந்து லீகலைஸ் பண்ணாட்டாலும் அது ஒரு ஷேர் மாதிரி விற்று வாங்கி எல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டாங்கன்னா என்ன, இப்போ நம்ம நாட்டில் கூட அந்த மாதிரி ஒரு மாதிரி அது ஒரு அசட்டாக இருக்கட்டும் அப்படின்னு அமெரிக்காலேயும் இது நடக்கிறது.
ஓகே.
அது இன்னி வரையும் அதுக்கு லீகல் டெண்டர்னு ஸ்டேட்டஸ் கிடையாது. லீகல் டெண்டர்னா கவர்மெண்ட் இஷ்யூ பண்ணுற நாணயம். இது ப்ரைவேட் நாணயம். ப்ரைவேட் நாணயம்னா ஒரு கம்ப்யூட்டரில் வர நாணயம், அவ்வளோ.
இதுல வந்து யார் விற்கிறா, யார் வாங்குறா, அது தெரியுமா சார்?
யார் விற்கிறா யார் வாங்குறாங்கிறது தெரியும்.
ஓகே.
தெரிஞ்சால் கூட அதில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? தெரிஞ்சு என்ன பண்ணுவீங்க?
ஒரு நீங்க சொன்னீங்களே அந்த லீகல் விஷயங்கள் நம்ம எதுவும் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு.
ஒன்றுமே சான்ஸே இல்லை.
ம்.
ஏன்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கோர்ட்டில் என்ன கேட்பாங்க, இது லீகல் டெண்டரே இல்லையே, இது நீங்கள் ஒத்துண்டு வாங்கியிருக்கீங்க, உங்கள் ரெண்டு பேருக்குள்ள கான்ட்ராக்ட்.
ம்.
அதாவது என்னென்னா, இந்த bitcoin மார்க்கெட்டில் புழக்கத்தில் வந்ததுக்கு ரீசன் என்னென்னா, சென்ட்ரலைஸ்டு ஃபைனான்ஸ், அதாவது ரிசர்வ் பேங்க் மாத்திரம்தான் நாணயம் இஷ்யூ பண்ணணுங்கிறத உடைக்கணும். decentralized ஃபைனான்ஸ், டெஃபி அப்படின்னு பண்ணணும்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் கான்ட்ராக்ட் போட்டால் சரியாக போச்சு.
பிரைவேட்டா? ம். பிரைவேட் பணங்கள் அப்படின்னு.
ஆமாம், இப்போ நான் இந்த சேரை உங்களுக்கு இந்த சேராக கொடுக்குறேன், இப்போ பண்டை மாற்று இது இருந்தது அது மாதிரி அது ஒத்துட்டேன், இது என்ன, இதுக்கு என்ன ரூபா, இந்த சேருக்கு அந்த சேர், அந்த மாதிரி
அது மாதிரி இதுக்கு பணத்துக்கு பதிலாக வேற ஏதாவது ஒன்று கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி, அவ்வளோதான்.
அப்படியே அப்படியே பண்ணிட்டாங்க. அதே மாதிரியே அந்த bitcoin ஐ ஒரு வேல்யூ கொண்டு வந்துட்டாங்க மார்க்கெட்டில். மண்டையை உடச்சிக்கிறாங்க. Federal Bureau of Investigation, FBI, SEC, Security Exchange Commission, US, எப்படி இதை தடை பண்ணுறதுன்னு இன்னி வரையும் முடியல. இந்த bitcoin உக்கு ஏன் இவ்வளோ மவுசு வந்திருக்கு, ஏன் எல்லாரும் அதை பற்றி பேசுகிறாங்கன்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்பீங்க.
ம்.
நவம்பர் 5க்கு அப்புறம் இதை பற்றி நிறைய கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நவம்பர் 5ல் யூஎஸ் பிரசிடென்ஷியல் எலெக்ஷனில் ட்ரம்ப் வந்துட்டார்.
யூஎஸ்.
அவர் வேர்ல்டு crypto ஃபைனான்ஷியல்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி ஆரம்பித்தார் ஒரு 2 வருஷம் முன்னாடி, வேர்ல்டு crypto ஃபைனான்ஷியல்னு.
ம். ம். ம்.
அது crypto currency. இந்த bitcoin ங்கிறது ஒரு crypto currency, வர்ச்சுவல் currency.
ஆமாம்.
இன்னும் ரெக்கக்னைஸே பண்ணல. பட் இது மாதிரி பண்ணி crypto வை இன்டைரக்டாக சப்போர்ட் பண்ணியிருக்காரு.
மேபி அமெரிக்கன்ஸ் நிறைய பேர் அதில் இருப்பாங்க, இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்களோ.
அமெரிக்கன்ஸ் ப்ராப்பர்ட்டிலையும் வாங்கி விற்று எல்லாம் பண்ணுறாங்க crypto வில்
ஓகே. ஸோ அதை ப்ரொமோட் பண்ணுற விதமாக அவர் இதை ஆதரிச்சிருக்கலாம் இல்லையா?
அப்படின்னு சந்தேகப்படுறாங்க.
ம்.
மார்க்கெட்டில் எல்லாம் இப்போது வாங்கி விற்கிறவங்கெல்லாம் ட்ரம்ப் வந்தவுடனே இதை லீகலாக பண்ணிடுவார். லீகல்னால் என்னென்னா, இப்போ எல்லா கண்ட்ரிலையும் வந்து ஒரு நோட்டு அச்சடிக்கும்போது எவ்வளோ கோல்டு இருக்குது, எவ்வளோ கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ் இருக்குது, அதை சப்போர்ட் பண்ணுறதுக்கு அதெல்லாம் பார்க்கணும். கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸை தவிர கோல்டு மாத்திரம்தான் அந்த ஸ்டேட்டஸ். இப்போ இந்த பிட்காயின்க்கோ crypto கரன்சிக்கோ அந்த ஸ்டேட்டஸ் கொடுத்துட்டா
இது ஒரு இன்கேஸ் என்னுடைய ஒரு பர்சனலாக நான் எனக்கு தோன்ற ஒரு விஷயம், இது சம் ஆன்டி நேஷனல் ஆக்டிவிட்டீஸ்க்கு இது போய் யூஸ்ஃபுல் ஆயிருச்சுன்னா இது ஒரு சிக்கலாயிரும் இல்லையே?
it will create lot of problems. ஏன்னா எல்லாரும் வந்து ஒரு 4-5 பேர் இந்த கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங் தெரிஞ்சவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கும்பலாக ஒரு நாணயத்தை இஷ்யூ பண்ண முடியும் அப்படின்னா கான்ட்ராக்ட்ஸ் தான் அது. நம்ம 4 பேரும் ஒரு கான்ட்ராக்ட் போட்டுவோம், கான்ட்ராக்ட்ஸில் தான் செல்லுபடியாகும்.
இதில் சாமானியர்கள், அதாவது நம்ம பொதுமக்கள், ஒரு 20,000 ரூபா சம்பாதிக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கவங்க கிட்ட சில நடுவில் வந்து சில மீடியேட்டர்ஸ், புரோக்கர்ஸ் வந்து என்ன சொல்லுவாங்க, நான் bitcoin ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு இவ்வளோ வருது, ஒரு கார் கொடுத்துருக்காங்க, ஒரு வீடு கொடுத்துருக்காங்க, நீங்கள் வந்து இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுங்க, ஒரு பீரியட் வரைக்கும் மந்த்லி மந்த்லி இவ்வளோ வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதில் பொதுமக்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்னா என்ன, தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன?
இது ஒன்லி வர்ச்சுவல் currency. இது நீங்கள் ஒரு ஷேர் வாங்குற மாதிரி தான் அதை வாங்கணும். நீங்கள் ஒரு ஷேர் வாங்குறதுக்கு எவ்வளோ ரிஸ்க் இருக்கோ அதை விட ஜாஸ்தி ரிஸ்க் இதில் இருக்குது. ஏன்னாக்கா ஒரு bitcoin நீங்கள் வாங்கணும் அப்படின்னா மார்க்கெட்டில் $90,000 அப்படின்னா எவ்வளோ பல நம்மளால் வாங்க முடியாது.
அது எங்கேயோ போயிருச்சு, முடியாது,
அதனால் என்ன பண்ணாங்க, $0.005 கூட bitcoin கூட வாங்கலான்ட்டாங்க.
கொஞ்சமாக
$5,000 வாங்கணும்னு வச்சுங்க, அது போட்டுக்கிறாங்க 0.00005 bitcoin விற்கலாம். அந்த மாதிரி பண்ணிவிட்டு உலகம் ஃபுல்லாக இந்த bitcoin எஸ்பெஷலி சைனா, யூஎஸ் அங்கெல்லாம் எக்கச்சக்கமாக புழக்கத்தில் இருக்குது. இன்றைக்கி சொல்ல போனாக்கா ஒரு இந்த மாதிரி bitcoin மாதிரியே crypto currency வந்து 3000 இருக்குது. உலகம் ஃபுல்லாக 3000 crypto currency இருக்குது. அந்த 3000 crypto கரன்சியில் 11,445 கம்பெனி டீல் பண்ணி அதனுடைய டோட்டல் வேல்யூ, மார்க்கெட் கேப்னு சொல்லுவாங்க, அந்த ஷேர், அவங்களுடைய டோட்டல் ஷேர் வேல்யூ $1.6 ட்ரில்லியன். இது வந்து 1/10 பங்கு கோல்டு ரிசர்வ்ஸ்க்கு ஈக்குவல். கோல்டு ரிசர்வ்ஸ் வந்து மொத்தம் எல்லா சென்ட்ரல் பேங்க்ஸும் வச்சுருக்கிறது $12 ட்ரில்லியன். அதாவது 2 லட்சம் டன் கோல்டோ இன்னும் சம்திங், எனக்கு எக்ஸாக்டாக அது தெரியலை வேல்யூ. அதனால் இதையே ரிசர்வாக அக்செப்ட் பண்ணிட்டாக்க, யூஎஸ் அக்செப்ட் பண்ணிட்டா ரெடியாக 36 கண்ட்ரியில் இது ரிசர்வ் ஆகிடும்.
அதுதான்.
திருப்பம் அதுதான் ஆர்வம் பண்ணுறேன் வாங்கிறது.
ஸோ இப்போ அதிகமாக இதை பற்றி ஆர்வம் இருக்கிறதுனால வாங்குறது ஒரு ஓகே.
இது
இது யாருக்கெல்லாம் சரியானது, யாருக்கு வந்து இது தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம் சொல்லுவீங்க?
மார்க்கெட்டை பொறுத்தது சார். Because இது ரொம்ப டிஃபிகல்ட் கொஸ்டின் டு ஆன்சர். ஏன்னா நீங்கள் ஒரு ஷேரை, பர்டிகுலர் ஷேரை நான் இது வாங்கித்தான் தீருவேன், எனக்கு இதில் லாபம் இருக்குது அப்படின்னு நீங்கள் வாங்கினாக்க அது உங்களுக்கு யார் அட்வைஸ் பண்ணாலும் உங்களுக்கு நல்லபடியாக தான் தெரியும். அதனால் இது ஒரு ஷேர் மாதிரி நினச்சி ஒரு அசெட், அவ்வளோதான். அதுக்கு லீகல் ஸ்டேட்டஸ் வர வரையும் அந்த மாதிரி தான் அதுக்கு டீல் பண்ணணும்.
ஸோ ரொம்ப சூப்பராக வந்து சொன்னீங்க சார். ஸோ நேயர்களே, இந்த செஷனில் வந்து சார் கூட இந்த எபிசோடில் bitcoin ஐ பற்றி ரொம்ப பேசிக்கான விஷயங்கள் நிறையவே தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதில் இருக்கக்கூடிய உங்களோட டவுட்ஸ் என்ன அப்படிங்கிறத மறக்காம இந்த வீடியோட கமெண்ட்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் சந்திக்கிறேன்.